திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டம் காவேரி நதியின் கரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சைவ திருத்தலம். இங்கு பிரதான தெய்வம் ஐயாறு நாதராக இருக்கிறார். அம்மன் அருள்மிகு அராமவல்லி அம்பாள். திருவையாறு ஐயாறு கோவில் முதலில் சோழர்களால் கட்டப்பட்டது. பின்னர் பாண்டியர், விஜயநகரர், நாயக்கர், மராத்தியர் ஆகிய பல வம்ச அரசர்களாலும் விரிவாக்கம் மற்றும் புதுப்பிப்பு செய்யப்பட்டு இன்று நாம் காணும் சிறப்பான வடிவை எடுத்துள்ளது. கோவில் வரலாறு. திரு ஐந்து ஆறு திருவையாறு. இங்கு காவேரி நதியின் ஐந்து கிளைகள் காவேரி, வெண்ணாறு, வேட்டாறு, வதவாறு, கூடமுருட்டாறு சங்கமிக்கும் புண்ணிய ஸ்தலம். அந்த ஐந்து ஆறுகளும் சிவபெருமானின் திருவடியில் இணைந்ததால் சிவன் பஞ்சநதீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். திருவையாறு கோவில் பதிகம் பெற்ற சைவ திருத்தலம் ஆகும். அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், சம்பந்தர் ஆகிய நால்வர் பாடிய தேவாரம் இங்கு காணப்படுகிறது. இந்த தலம் பஞ்சநதீஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. புராணக் கதைகள். விஷ்ணுவின் சகோதரி பூமாதேவி சிவனை இங்கு வழிபட்டதாக கூறப்படுகிறது. பாண்டவர் வனவாச காலத்தில் இங்கு சிவனை வழிபட்டதாகவும் கருதப்படுகிறது. பஞ்சநதிகளும் ஐந்து ஆறுகளும் சிவபெருமானின் திருவடியில் இணைந்த புண்ணிய ஸ்தலம் எனப்படுகிறது. சிறப்புகள். சிவன் லிங்க ரூபத்தில் அருள் பாலிக்கிறார். பெரிய ராஜகோபுரம், பிரமாண்டமான மண்டபங்கள், பழமையான சிற்பங்கள் கொண்டது. ஐந்து ஆறுகள் சங்கமிக்கும் புண்ணிய ஸ்தலம் என்பதால் இங்கு பித்ருதர்ப்பணம் செய்வது மிகவும் பவித்திரமானதாக கருதப்படுகிறது. சித்தர்கள், சைவ சந்நியாசிகள் பலர் இங்கு தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. இசைத்துறையில் திருவையாறு தியாகராஜர் இந்த ஊரில் வாழ்ந்து தனது பக்தி கீர்த்தனைகளால் புகழ்பெற்றவர். அவருக்காக ஆண்டுதோறும் திருவையாறு தியாகராஜ ஆராதனை நடத்தப்படுகிறது. திருவையாறு பஞ்சநதீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் பிரமாண்டமான ஆனி தேரோட்டம் நடைபெறுகிறது. தேரோட்டத்திற்கு பல நாட்களுக்கு முன்பே அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு ஹோமங்கள் நடைபெறும். ஐந்து ஆறுகளின் சங்கமத்தில் இருக்கும் இந்த ஸ்தலத்தில் தேரோட்டம் காண்பது மிகவும் புண்ணியமானதாக நம்பப்படுகிறது.